சின்னோடப்பு மக்களுக்கு ஆதரவாக வந்து பார்த்திங்கன்னா சின்னோடப்பு தேவேந்திர குல வேளாளர் நில உரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பு அப்படின்றத ஒருங்கிணைச்சு வருகின்ற வெள்ளிக்கிழமை நம்ம மதுரை கலெக்டர், அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவரோட அலுவலகம் வந்து முற்றுகை போராட்டம் வந்து நடத்துகிறதா இருக்காங்க. பெருந்திரளாக வந்து மக்களை திரட்டி அங்கே வந்து, அதாவது சின்னோடப்பு மக்கள் வந்து இங்கே போராட்டத்தில் அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மதுரை சின்னோடப்பில் வந்து இருக்கிறோம். அதாவது இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் தேசிய தலைவர் வே இம்மானுவேல் சேகரனார் ஐயாவுடைய மணிமண்டபம் கட்ட தடை விதிக்க கோரி ஆப்பநாடு மறவர் சங்கம் அதோட தலைவர் நினைக்க, தலைவர் கிடையாது, தலைவரோட ஒப்புதல் பேரில் வந்து அதோட செயலாளர் குணசேகரன்றவர் வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து ஒரு வழக்கு வந்து தொடர்ந்துருந்தாங்க. அதாவது மணிமண்டபம் வந்து கட்டக்கூடாது, சுதந்திர போராட்டத்துக்கு தான் வந்து மணிமண்டபம் கட்டணும், இந்த மாதிரி ஒரு சாதி தலைவருக்கு வந்து கட்டக்கூடாது அப்படின்னு வந்து வழக்கு வந்து தொடர்ந்துருந்தாங்க. இரண்டாவது முறையும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பநாடு மறவர் சங்கத்திற்கு தோல்வி சந்திக்கும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா இது அரசோட கொள்கை முடிவு, இதில் வந்து நாங்கள் தலையிட முடியாது அப்படின்றத வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதியரசர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா வந்து ஆப்பநாடு மறவர் சங்கத்திற்கும் அதோட தலைவராக இருக்கக்கூடிய ராம்குமார் அண்ணன் அவர்களுக்கும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தோட செயலாளர் அண்ணன் குணசேகரன் அவர்களுக்கும் வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் சார்பாகவும் எங்களோட சார்பாக வந்து நாங்கள் வந்து இந்த சின்னோடப்பு மக்கள் இவங்களோட சார்பாகவும் வந்து நாங்கள் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா எங்களோட இந்திய சுதந்திர போராட்டத்தை ஐயா இம்மானுவேல் சேகரனாரை வந்து நீங்கள் ஒரு வழக்கில் தொடங்கி ஐயா இம்மானுவேல் சேகரனாரை புகழை வந்து நீங்களும் வந்து பொதுமக்களிடம் வந்து கொண்டு போயிட்டுருக்கீங்க. எங்கள் ஐயாவோட தியாகத்தையும் பண்பாடை வந்து நீங்கள் வெளில கொண்டு போகிறீங்க. அதனால் உங்களுக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட வந்து நாங்கள் வந்து ஒரு கண்டித்தோம், ஆனால் அது வந்து தவறு அப்படின்ற நாங்கள் உணர்றோம். உண்மையிலேயே உங்களை வந்து காயப்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா உண்மையிலேயே எங்கள் ஐயா வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் பெருமை சேர்க்குறீங்க. அதாவது நீங்கள் வழக்கில் எங்களுக்கு எதிராக தொடங்கினாலும் பிற சமூகங்கள் மத்தியில் வந்து நல்ல விதமாக வந்து போகப்படுது. அதே போல் ஐயா வந்து எல்லாத்துக்கும் தெரியப்படுது, எல்லா ஊடகங்களையும் போடுறாங்க. ஏன்னா முன்னெல்லாம் போட மாட்டாங்க, இப்போ எல்லா ஊடகங்களையும் போடுறாங்க. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு ஒரு சின்ன ஒரு பங்களிப்பு இருக்குது. அதனால் ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு நாங்கள் இந்த காணொலி வாயிலாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் நாங்கள் வந்து ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு நாங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஐயா இம்மானுவேல் சேகரனாருக்கு நீங்கள் மணிமண்டபம் கட்டக்கூடாது அப்படின்னு ஒரு தடையை வந்து விதிச்சிங்க. ஆனால் எங்களோட வழக்கறிஞரை ஒன்று சேர்த்துருக்கீங்க. அந்த பெருமை வந்து உங்களுக்கு சேருது. ஏன்னா முன்னையெல்லாம் வந்து கோர்ட்டில் வந்து சமூக ரீதியாக போகிற இருந்தால் ஒரு 2 வழக்கறிஞர் 3 வழக்கறிஞர் போவாங்க. ஆனால் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 300 வழக்கறிஞர்கள். ஆனால் இதற்கு முன்னாடி முதல் வழக்கு தொடரும் போது அந்த ஆஜராகும் போது வந்து பார்த்தீங்கன்னா 89 பேர் என்னமோ கலந்துக்கிட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் நேற்று 300 வழக்கறிஞர் வந்து கலந்துருக்காங்க. நீதியரசரே வந்து ஆச்சரியப்பட்டாங்க, என்னப்பா இந்த வழக்குக்கு இவ்வளோ வழக்கறிஞர் வந்திருக்கீங்க, அவ்வளோ சென்சிட்டிவான விஷயமா அப்படின்ற அளவுக்கு கேட்டதாக வந்து சொன்னாங்க. நிறைய பேர் நேற்று வீடியோவில் போடும்போது என்னடா மிஞ்சி போனால் ஒரு 50 பேர் இருக்கும், கேட்டால் அவங்க 300 பேர் இருக்குன்னு அப்படின்னு வந்து ஒரு சில பேர் வந்து நினைக்கலாம். முகம் காட்டுறவங்க எம்பிட்டு பேர், ஆனால் முகம் காட்டாதவங்க எம்பிட்டு பேர் அப்படின்றது அது எங்களுக்கு தான் தெரியும். அவங்களாம் நாங்கள் எப்படி கான்டாக்டில் இருந்தால் அவங்க எப்படியெல்லாம் பேசினா வச்சுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் வந்து மீண்டும் ஒரு முறை வந்து நாங்கள் ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு வந்து ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் இது மட்டும் இல்லை, நீ அடுத்து வந்து இதோட இறுதி விசாரணை வந்து வர்றது இருக்குது, அடுத்த மாதம் வந்து வர்றது இருக்குது. அதில் இதை விட பெருந்திரளாக வந்து அங்கே வந்து மக்கள் வந்து கலந்துக்குவாங்க அப்படின்றத வந்து நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை விட பெருந்திரளாக வந்து வழக்கறிஞர் வந்து அங்கே கலந்துக்கிட்டு, அண்ணன் இந்த ஒரு நிமிஷம் வந்துடுறேன். இதை விட பெருந்திரளாக வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த வழக்கறிஞர் வந்து கலந்துக்குவாங்க அப்படின்றத வந்து நாங்கள் நம்புகிறோம். அதே போல் இங்கே இந்த சின்னோடப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அன்னைக்கு நேற்று கலந்துக்கிட்டாங்களே 300 வழக்கறிஞர்கள், அந்த 300 வழக்கறிஞர்களும் இந்த கிராம மக்களோட வழக்குகளை, அதாவது இந்த இன்னைக்கு இந்த விமான நிலையத்தை வந்து விரிவு உத்தரவுன்ற வந்து இந்த மக்களோட நிலங்களை வந்து குறைந்த மதிப்பில் வந்து இந்த மக்கள்கிட்ட பணத்தை கொடுத்துவிட்டு அந்த நிலத்தை வந்து விமான நிலையத்தை எடுத்துக்கிறதா இருக்காங்க. இது சம்மந்தமான வழக்குகள் வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க, திங்கக்கிழமை வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க. அதோட எண் வந்து இன்றைக்கி வரதா சொன்னாங்க. நம்பர் வந்து இன்றைக்கி 1000 சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நடந்துச்சு அப்படின்னால், இன்றைக்கி விசாரணை நடந்தால் இல்லைன்னா நாளைக்கு நடந்தால் வந்து அந்த 300 வழக்கறிஞர்கள் வந்து அங்கே கலந்துக்கிறதா இருக்காங்க. அதே போல் இந்த சின்னோடப்பு மக்களுக்கு ஆதரவாக வருகின்ற வெள்ளிக்கிழமை அந்த வழக்கறிஞர்லாம் ஒருங்கிணைச்சு சின்னோடப்பு மக்களுக்கு ஆதரவாக வந்து பார்த்திங்கன்னா சின்னோடப்பு தேவேந்திர குல வேளாளர் நில உரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பு அப்படின்றத ஒருங்கிணைச்சு வருகின்ற வெள்ளிக்கிழமை நம்ம மதுரை கலெக்டர், அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவரோட அலுவலகம் வந்து முற்றுகை போராட்டம் வந்து நடத்துகிறதா இருக்காங்க. பெருந்திரளாக வந்து மக்களை திரட்டி அங்கே வந்து, அதாவது சின்னோடப்பு மக்கள் வந்து இங்கே போராட்டத்தில் அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. இந்த சுற்றியுள்ள மக்கள் எல்லாத்தையுமே வந்து ஒருங்கிணைச்சு அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து போராட்டம் பண்ணுறதா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்னோடப்பு மக்களுக்கு ஆதரவாக அந்தந்த இடங்களில் அமைதி வழி போராட்டமும் சாலை மறியல் போராட்டமும் நிறையா உறவுகள் வந்து முன்னெடுத்திருக்காங்க. இளைஞர்களை இதை தொடர்ந்து வந்து நம்மளோட மூவேந்தர் மீடியா, பாண்டிய டிவி வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நிகழ்வு நடக்கின்றதை அப்பப்போ நம்ம மக்கள்கிட்ட வந்து கொண்டு சேர்த்துருக்கோம். முடிஞ்ச மட்டும் நம்மளோட சேனலில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலும் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதாவது நம்ம சமூகத்துக்கு எங்கே ஒரு பாதிப்பு நடந்தாலும் எனக்கு வந்து நம்மளோட சேனலில் வந்து மூவேந்தர் மீடியா, பாண்டிய டிவி ரெண்டுலையுமே வந்து எண்ணு போட்டிருப்பேன். அதில் வந்து தொடர்பு கொள்ளுங்க. எமர்ஜென்சினா மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து தகவல் கொடுங்க. ஏன்னா ஃபோனை என்னால் அதிகமாக வந்து அட்டன் பண்ண முடியாது, அதனால் வந்து தகவல் கொடுங்க. ஆனால் ஒருபோதும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது வந்து தவறுகள் இருக்கக்கூடாது. தவறுகள் இல்லாத அளவிற்கு நடந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு மற்ற சமூகங்களோட பிரச்சனை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மீது தவறு, உங்கள் மேலே தவறு வச்சுட்டு மாட்டு சமூகங்கள் மீது வந்து பழி சுமத்தக்கூடாது. அப்படி சுமத்தினா இந்த மூவேந்தர் மீடியாவோ பாண்டிய டிவி அங்கே அந்த களத்துக்கு வராது. அதையும் நான் அந்த வாயிலாக வந்து சொல்லிக்கிறேன். உங்கள் மீது எந்த தவறும் இல்லை, உங்களுக்கு வந்து மற்ற சமூகங்களால் வந்து இடையூறு இருக்குது, இல்லை அடக்குமுறை இருக்குது, ஒடுக்குமுறை இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் தாராளமாக நம்மளோட மூவேந்தர் மீடியாவுக்கு பாண்டிய டிவிக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? ஃபோனை எடுக்கலை அப்படின்னா உடனே நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வாங்க. ஃபோன் எடுக்கலைனால கடந்து போக வேணாம், வாட்ஸ்அப்புக்கு வாங்க. எந்த நேரமாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் பதில் வந்து கொடுத்துருவேன். சரிங்களா? அதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் நம்மளோட மூவேந்தர் மீடியாவுக்கு பாண்டிய டிவிக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் இன்று சின்ன உடைப்பில் வந்து மக்களோட போராட்டத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாளாக வந்து இருக்கிறேன். என்னோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சில உறவுகள் வந்து அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உதவுனங்களுக்கு வந்து நன்றி சொல்கிறது எனக்கு கடமை. ஒருத்தவங்களால 500 ரூபா போடுறாங்க, ஒருத்தவங்களால 100 ரூபா போடுறாங்க, ஒருத்தவங்களால வந்து 1000 ரூபா போட்டுவிட்டாங்க. ஒரு 4 பேர் என்னமோ வந்து 1000 ரூபா போட்டு விட்டுருந்தாங்க இந்த ஒரு 3 நாளைக்குள்ள. 1-2 பேர் அன்னைங்க வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா போட்டிருந்தாங்க. ஒரு சில அண்ணன்களை பார்த்தீங்கன்னா 500 ரூபா போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி போட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், ஏன்னா ஒரு சில பேர் பேரை சொல்ல நம்மளோட நினைப்பாங்க. அதனால் வந்து நம்ம சொல்லி அவங்கள வந்து வருத்தப்பட வைக்கணும். ஏன்னா உதவி செய்கிறவங்களை வந்து சொல்லி வருத்தப்பட வைக்கணும்னா, நான் இந்த களத்தில் நிற்கிறதுக்கு எனக்கு உதவிய அந்த அண்ணன்மார்களுக்கும் என்னோட சகோதரர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி வந்து இந்த PANDIYAR TV வாயிலாக நான் வந்து கேட்டுக்கிறேன். அதனால் மீண்டும் ஒரு முறை ஆப்பத்துக்கு எங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் சார்பாக வந்து மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எங்கள் சமூக மக்களை வந்து ஒரு ஒருங்கிணைக்கிற வேலையை, எங்கள் சமூகத்தில் உள்ளவங்களை வந்து ஒரு ஒன்றுபடுத்தக்கூடிய வேலையை வந்து ஆப்பநாடு மறவர் சங்கம் எடுத்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் அடுத்து ஐயா இம்மானுவேல் சேகரனை பற்றி நீங்கள் எந்த விஷயங்கள் நீங்கள் முன்னெடுத்தாலும் கண்டிப்பாக உங்களை பற்றி நாங்கள் விமர்சனங்கள் செய்ய மாட்டோம். அதற்கு சரியான தீர்வை சட்ட ரீதியாக நாங்கள் சந்தித்து அதற்கு இன்னும் ஐயாவோட பேரும் புகழையும் நாங்கள் வந்து பொதுமக்களுக்கு கொண்டு போகிறதுக்கு நாங்கள் முன்னெடுப்போம்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு முறை ஆப்பநாடு மறவர் சங்கத்திற்கு அதோட சங்கத்தோட தலைவர் அண்ணன் ராம்குமார் அவர்களுக்கும் அண்ணன் செயலாளர் குணசேகரன் அண்ணனுக்கு வந்து நாங்கள் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மெயினாக இறுதியாக ஒன்றே ஒன்று மட்டும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். அதாவது தென் மாவட்டத்தை பொறுத்தளவு நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகமாக இருக்கட்டும் இல்லை முக்குலத்தோர் சமூகமாக இருக்கட்டும் ஒன்றாக இணைஞ்சு ஒற்றுமையாக வாழ்ந்தான் நான் நினைக்கிறோம். இதற்குள்ள ஒரு சிலர் தன்னை வளர்த்துக் கொள்வதற்காண்டி, தன்னோட இயக்கத்தை வளர்த்து கொள்வதற்காண்டி இந்த சமூக மக்கள்கிட்ட வந்து பிரிவினை உண்டாக்க நினைக்கிறாங்க. அதற்கு ஒருபோதுமே மறவர் சமூகத்தை சார்ந்த உறவுகள் யாருமே வந்து துணை போயிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு அகமுடையார் சமூகத்துக்கு ஒரு நல்ல லீடராக வந்து அண்ணன் ஆதிநாராயணன் அண்ணன் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அதே போல் கள்ளர் சமூகத்துக்கு ஒரு நல்ல லீடராக வந்து அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. அதே போல் மறவர் சமூகத்துக்கு ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுங்க. உங்களோட உணர்வை தூண்டி விட்டு அதில் அவங்கள வளர்த்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்கள தயவு செஞ்சு துணை போகாதீங்க. நம்ம பிறப்பது ஒரு முறைதான். அண்ணன் தம்பியாக, சகோதரத்துவமாக, நண்பனாக பழகுவோம், சரிங்களா? அதனால் வந்து நம்மளுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன ஈகோக்கள், அதாவது எங்கள் ஐயா இமானுவேல் சேகரனார் மீது இருக்கக்கூடிய அந்த வன்மத்தை வந்து நீங்கள் கலைங்க. ஏன்னா இன்றைக்கி எங்கள் சமூகத்தில் இருக்கவங்க எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும், ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க ஐயாவோட சிலைக்கு வந்து மாலை போடுறது, மரியாதை செலுத்துறது எல்லாமே பண்ணுறாங்க. நாங்கள் எங்கள் சமூக மக்கள் வந்து மதிக்கிறாங்க. ஏன்னா எங்கள் ஐயா இமானுவேல் சேகரனாரோட கொள்கையை நாங்கள் பின்பற்றுறோம். எல்லாரையும் மதிக்கணும், எல்லாரையும் வந்து சமமாக பார்க்கணும், எல்லாத்தையும் பின்பற்றணும். எங்கள் ஐயாவோட கொள்கையை நாங்கள் வந்து பின்பற்றுறோம். அதே போல் நீங்களும் முத்துராமலிங்க ஐயாவோட கொள்கையை வந்து நீங்கள் பின்பற்றுங்க, சரிங்களா? வாழக்கூடிய இந்த காலகட்டங்களில் சகோதரத்துவமாக மனிதநேயத்தோடு அனைத்து சமூகங்களும் ஒற்றுமையாக வாழ்வோம் அப்படின்றத கேட்டுக்கிட்டு மீண்டும் ஒரு காலையில் சந்திக்கிறேன். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து சின்னஉடைப்பு மக்கள் 7வது நாட்களாக அந்த மக்கள் உள்ளிருப்பு போராட்டமானது வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதோட காட்சியில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ வந்து மதுரை சின்னஉடைப்புல மட்டும் இல்லாமல் மதுரை சுற்றி கனமான மழைகள் வந்து பெஞ்சிட்டு இருக்குது. இந்த கொட்டு மழையிலும் இந்த மக்களுக்கு நீதி கேட்டு 7வது நாளாக மக்கள் போராடக்கூடிய இந்த போராட்டத்தை தான் தற்போது வந்து பார்த்துட்டு இருக்கீங்க.
மழைகள் அதிகமாக இருக்கனால மேற்கொண்டும் பந்தல்கள் போடக்கூடிய அந்த நிகழ்வும் இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்குது. இந்த போராட்டத்தில் பள்ளி மாணவ மாணவிகள், சின்ன குழந்தைகள் எல்லாருமே இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு அவங்களுக்கான உரிமை, அதாவது அவங்க இது வரைக்கும் என்னென்ன கோரிக்கை வச்சுருக்கான்ற எல்லாத்தையுமே தெரியும். தொடர்ந்து இந்த கொட்டு மழையிலும் அவங்க வீட்டுக்கு போகாமல் எங்களுக்கு ஒரு நீதி வேணும் அப்படின்னு வந்து போராடிக்கக்கூடிய காட்சிகளை தான் தற்போது நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து எங்களுக்கு வந்து தயவு கூர்ந்து இந்த மக்களுக்காக நாங்கள் இவ்வளவு எங்களுக்கு போராட்டம் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கோம். நீங்கள் எங்கள் பக்கம் திரும்பி பாருங்கள். எங்கள் குழந்தைகள்லாம் எங்கள் மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு 3 சென்ட் நிலம் தானே கேட்குறோம் நாங்கள். உங்ககிட்ட இருந்து காசு பணம் கார் வேணும், பங்களா வேணும், இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல. எங்கள் மக்களுக்காக ஸ்கூல் வேணும், படிப்பு கல்வி வசதி வேணும். எங்களுக்காக ஒரு 3 சென்ட் நிலம்தான் கேட்குறோம். உங்ககிட்ட நாங்கள் எதுவுமே கேட்கல. நீங்கள் இந்த இதை நீங்கள் கொடுத்துட்டு எங்கள் இடத்த நீங்கள் காலி பண்ணிக்கலாம். நாங்கள் முழு மனதாக சம்மதிக்கிறோம்.
எடுத்துக்கிட்டீங்க. எங்களுக்கு காய் கத்திரிக்காய் ஓடுவோம், வெண்டைக்காய் ஓடுவோம், பூச்செடி ஓடுவோம், எல்லாமே பிடுங்கிட்டீங்க. நாங்கள் மாடு கண்டு வளர்க்குறது கூட வசதி இல்லை, புல்லு பிடுங்கி போடுறது கூட வசதி இல்லை, சாப்பிட்றதுக்கு வசதி இல்லை. நாங்கள் எப்படி பொழைப்போம்? உங்கள்கிட்ட 3 சென்ட் இடம் கேட்குறோம், அவ்வளோ இடத்த கொடுத்துப்புட்டு 3 ஏக்கர்னா எவ்வளவு? 300 சென்ட் இடம் போச்சு.
3 ஏக்கரை கொடுத்துட்டு
3 ஏக்கரை கொடுத்துப்புட்டு நாங்கள் 3 சென்ட் இடம் கேட்குறோம்.
3 சென்ட் கேட்குறோம்.
ஆமாம், 3 ஏக்கருக்கு எங்களுக்கு எதுவுமே கொடுக்கலையே.
சொல்லு, பேசு பேசு பேசு, அவங்கள பார்த்து பேசு.
3 ஏக்கருக்கு வந்து எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல, அரசாங்கம் எடுத்துக்கிடுச்சு. நாங்கள் எப்படி பொழைக்கிறது? புல்லு பிடிங்க மாடு வண்டி வளர்ப்போம், அதுவும் போச்சு. காய்கறி போட்டு வளர்ப்போம், அதுவும் போச்சு. நாங்கள் எப்படி பொழைக்கிறது? சாகிறதா வாழ்கிறதா இந்த உட்காந்துருக்க மழைக்கில்ல. இப்போ எப்படி எங்களுக்கு என்ன செய்ய போகிறீங்கன்னு தெரியல. அரசாங்கம், இந்த அரசாங்கம் இருந்து என்ன செய்ய? இப்படித்தான் இருக்க நாங்கள் நிலமை. இதுக்கு மேலே 1000 போகுது, 3000.
நான் வீரம்மா பேசுகிறேன். கவர்மெண்ட்டு நம்பி நாங்கள் வீடு கொடுத்துருவோம், உங்களுக்கு அனைத்து அடிப்படை வசதியும் நாங்கள் செஞ்சுருவோம் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக நாங்கள் ஏமாந்து இன்றைக்கி நாங்கள் அடுத்த வருஷம் அடுத்த இதில் 5 லட்சம் 10 லட்சம் போகிற இடத்த வெறும் 3000க்கு 90,000க்கு 70,000க்கு நாங்கள் கொடுத்துட்டு ரொம்ப அவதிப்பட்டு இந்த கொட்டுற மழையில் நாங்கள் ரொம்ப ஏமாந்து எங்களை கவர்மெண்ட் ஏமாற்றி ஏமாந்து நாங்கள் கொடுத்துட்டோம். தட்டி பறிச்சது மாதிரி எங்களை பறிச்சிருச்சு இந்த கவர்மெண்ட். மக்களுக்காக நல்லது செய்யும் நல்லது செய்யும் வாயில தான் சொல்கிறாங்களே தவிர எங்களுக்கு மக்களுக்காக கவர்மெண்ட் நடக்கவே இல்லை. மக்கள் ஆட்சி இல்லை இது. அவங்களா அதிகாரத்தினால அவங்களா ஆட்சி ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு கும்பிடுறதுக்கு கோயில் கூட இல்லை. எந்த இடத்த கொலை இல்லாத ஊர்லேயும் வாழக்கூடாது, கோயில் இல்லாத ஊர்லேயும் குடியிருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு கொலை தெய்வமும் கொலை தெய்வத்தை கூட எடுத்துட்டாங்க. எங்களுக்கு பிள்ளைய ஸ்கூலுக்கு
ஓடிடலாம், அங்கிட்டு கூட போயிருமால.
எங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு வசதி வேணும். இந்த வீடு கொட்டுற மழையில் நீங்கள் வந்து இடிக்க வந்தீங்கன்னா நாங்கள் எத்தனை நாளைக்கு இப்படியே இடிச்சுக்கிட்டு கொடையை பிடிச்சிக்கிட்டு எவ்வளோ நாளைக்கு நாங்கள் இருப்போம்? என்ன ஏதோ கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு குடும்பத்துக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்க. நாங்கள் இடத்த கொடுத்துட்டு நாங்கள் வீடு கேட்குறோம், வாசல் கேட்குறோம். எங்களுக்கு ஒரு இடம் கொடுக்க மனசே இல்லையா? அப்போ பின்னாடி எதுக்கு பச்சை பிள்ளைகளை ஏமாந்த மாதிரி ஏமாற்றி கொடுத்துட்டீங்க? எங்களுக்கு வீடு வசதி வேணும், எங்களுக்கு குடிநீர் வசதி, கரண்ட் வசதி, அத்தனை வசதி எங்களுக்கு வேணும். ஏன் மைதான பாலமேட்டில் எவ்வளோ ஜல்லிக்கட்டுக்கு மைதானம் அமைச்சு கொடுத்துருக்கீங்க. ஏன் இந்த மக்களை பார்த்துட்டு ஒரு சின்ன சின்ன வீடு கட்டி கொடுக்க உங்களுக்கு மனசு தோணலையா? எங்களுக்கு கவர்மெண்ட் வசதி என்னைக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்களோ அன்னைக்கு நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிடுவோம். எங்களுக்கு சின்ன உடப்பு அமைச்சு கொடுத்தா நாங்கள் போராட்டத்தை கைவிடுவோம். அது வரை யார் வந்து சொன்னாலும் நாங்கள் கைவிடுற நிலைமையில இல்லை. எங்களுக்கு மனச்சாட்சி, உங்களுக்கு இருக்க மனச்சாட்சி எங்களுக்கு இல்லை. நீங்கள் வெளியே போங்கப்பா போங்கப்பான்னு சொல்கிறீங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டு எங்களால் போக மனசே இல்லை. இருக்க பச்சை பிள்ளையில போகிறோம் பாருங்கள். என் பிள்ளைய 3 ஸ்கூலுக்கு போகுதுங்க. 3 பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போகாமல் இங்கே தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மழையில் நீங்கள் வந்து சும்மா நீங்கள் போராட்டத்துக்குலாம் நீங்கள் வரவே வேணாம். உங்கள் பிள்ளை குட்டியில் வந்து இப்படி லேசாக அந்த மழையில் மட்டும் வெளியில் வந்து பாருங்கள், அப்போ தெரியும் எங்களோட கஷ்டங்கள். நாங்கள் 7வது நாள் இன்னைக்கோட போராட்டம் பண்ணுறோம். ஏன் அவ்வளோ நேரம் நிற்கிறீங்கன்னு வந்து தான் போலீஸ் கேட்குறாங்களே தவிர, ஏன்பா அப்படி இருக்கீங்க, உங்களுக்கு அடிப்படை வசதி உங்களுக்கு கிராமம் அமைச்சு கொடுப்போம், நீங்கள் வீட்டுக்கு போங்கப்பான்னு யாருமே எங்களை பார்த்து சொல்லவே இல்லை. ஆளுங்கட்சி ஆள்றாங்க ஆள்றாங்க, ஒரு கட்சி ஆளுங்க கூட எங்களை வந்து பார்க்கல. ஏன்பா அப்படி நனையிறீங்கன்னு கூட எங்களை வந்து கேட்க வரல. அதனால் எங்களுக்கு மறு சின்னோடப்ப அமைச்சு குடிச்சா மட்டும் நாங்கள் கைவிடுவோம். போராட்டம், தொடர் போராட்டம், இதை நாங்கள் கைவிடுற சூழ்நிலையில இல்லை. மறு சின்னோடப்பு எங்கே அமைச்சு இந்தப்பா பட்டாவோட கையில் என்னைக்கு சாவியை கொடுக்குறீங்களோ அன்னைக்கு நாங்கள் வீடை விட்டு நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிடுவோம். சொன்னேன். இது எங்களை போராட்டத்தை கைவிடு கைவிடு நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் கைவிடுறோம். எங்களை பூரா பேத்தையும் இந்த இடத்துல இந்த போராட்டத்தில் யாருமே பயந்தாலும் இங்கே யாருமே கிடையாது. நாங்கள் பூரா பேத்தையும் வாங்க, நீங்கள் உங்கள் எவ்வளோ போலீஸ் உங்கள் அதிகாரம் எவ்வளோ இருக்கோ அத்தனையும் கொண்டு வந்து இறக்குங்க. எங்களை பூரா கொண்டு சாவடிச்சுட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் ஏரோப்ளானை வந்து மேலே பறக்க விட்டுருங்க. எங்கள் போனால் கீழே கிடக்கும், எங்களுக்கு சுடுகாடு கூட இல்லையே. நாங்கள் எங்கே போய் எங்கள் தீ குளிச்சு சாகிறதா? எங்களை சுடுகாட்டு கூட தூக்கி ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கப்பா. நேற்றுலாம் பூரா பேரை மயக்கப்படுறாங்க, இப்படியே ப்ரெஷர் அப்படி இப்படின்னு போயிட்டாங்க, பூரா தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடுறாங்க. ஒரு சூழ்நிலை, தவறான சூழ்நிலை நடந்துருச்சு. ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. எங்கன்னா போய் நாங்கள் சுடுகாடு போய் பிதைப்போம். ஏர்போர்ட்டு கொண்டு வந்துட்டுமா? ஏப்பா ஏர்போர்ட்ல எவ்வளோ இடம் கிடக்கு, எத்தனையோ இடம் கிடக்கு. அங்கே தேவஸ்தானம் கிடக்கு. தேவஸ்தானத்துலலாம் என்ன செய்ய போகிறீங்க நீங்கள்? அதை வச்சு மக்களுக்கு இல்லாத இது உங்களுக்கு என்னத்துக்குப்பா அந்த ஆட்சி, அந்த இடம் எதுக்குப்பா? அதனால் ஏர்போர்ட்டில் வந்து நீங்கள் நாங்கள் அப்படித்தான் எடுப்போம்னு சொன்னால் இந்த மக்கள் அனைவரையும் இங்கேயே தீ குளிச்சு சாகுறோம், இங்கேயே நாங்கள் கிடக்கோம், கறி போய் கிடக்கோம். நீங்கள் வந்து ஏரோப்ளேன் விட்டு பறந்துக்கங்க. நீங்கள் பறக்க ஆசைப்படுறீங்க, உங்களை வேணான்னு சொல்லலை. எங்களை சாவடிச்சுட்டு நீங்கள் பறங்க.